Tiruvallur பேரம்பாக்கம் காந்தி நகரைச் சேர்ந்தவர் முகேஷ், வயது 25. வீடுகளுக்கு சிலிண்டர் சப்ளை செய்கிறார். இவரது தம்பி ஜீவா. இவரும் சின்ன மண்டலியை சேர்ந்த ஆகாஷும் நண்பர்கள். இருவரும் சேர்ந்து கஞ்சா புகைப்பது வாடிக்கை. இதனை ஜீவாவின் அண்ணன் முகேஷ் கண்டித்து வந்தார். இனி ஆகாஷுடன் சேர்ந்தால் நடப்பதே வேற என எச்சரித்துள்ளார். இதையடுத்து ஜீவா கஞ்சா புகைக்க செல்லவில்லை. அண்ணன் முகேஷுடன் சிலிண்டர் சப்ளை செய்ய சென்றார். இதனால் ஆத்திரமடைந்த ஆகாஷ் ஜீவா வீட்டுக்கு போனார். முகேஷ் ஆகாஷ் இடையே வாக்குவாதம் உண்டானது. என் தம்பியை உன்னுடன் சேர விடமாட்டேன், உன்னால் முடிந்ததை செய்யென முகேஷ் எச்சரித்துள்ளார். அப்போது கைகலப்பாகி முகேஷ் ஆகாஷ் மோதிக்கொண்டனர். ஆகாஷ் காதை கத்தியால் அறுத்துள்ளார் முகேஷ். இது போலீஸ் கேஸாகி ஆகாஷ், ஜீவா உட்பட 3 பேர் கைதாகினர். பின்னர் அனைவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். ஏற்கனவே நண்பனை பிரித்த ஆத்திரத்தில் இருந்த ஆகாஷ் இந்த சம்பவத்துக்கு பிறகு இன்னும் சூடானார். எப்படியாவது ஜீவாவின் அண்ணன் முகேஷை தீர்த்து கட்ட வேண்டுமென திட்டம் போட்டார். தனக்கு தெரிந்தவர்கள் மூலம் கூலிப்படையை அணுகினார். வெடிகுண்டு வீசிக்கொள்ள திட்டம் போடப்பட்டது. பேரம்பாக்கம் அருகே நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த முகேஷ் மீது கூலிப்படை கும்பல் வெடிகுண்டு வீசியது. அவர் அங்கேயே சுருண்டு விழுந்தார். அவருடன் நின்றிருந்த நண்பர்கள் தீபன், ஜாவித் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. 3 பேரும் ஹாஸ்பிட்டல் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் முகேஷ் போகும் வழியிலேயே இறந்தார். தனது தம்பி போதைக்கு அடிமையானதை தட்டி கேட்ட அண்ணனுக்கு இப்படி ஒரு சோகம் நடந்தது அப்பகுதி மக்களை சோகத்தில் ஆழ்த்தியது.